அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். நம்ம வந்து எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்குமே நிறை குறைகள் இருக்கு. குறை நிறைகள் இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படி பார்க்கும்போது அப்போ ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் நல்ல அம்சமும் இருக்கும், கெட்ட அம்சமும் இருக்கும். ஒரு சில பேருக்கு அவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. நம்ம யாரை கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு நண்பர்களும் இருப்பாங்க. அப்போ அந்த நண்பர்களுக்கு அவங்க நல்லவங்க தானே இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி முழுமையாக கெட்டவங்களும் கிடையாது, முழுமையாக நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கிறது அந்த உலகத்தினுடைய பொதுவான விதி. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு சில இயல்பான குணங்கள் இருக்கு. அப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல குணங்கள் எது, கெட்ட குணங்கள் எது, இதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கெட்டதை குறைச்சின்னு நல்லதை அதிகப்படுத்தி நல்ல முறையில் நம்ம வாழ முடியும் இல்லையா? அதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல நிறை என்ன, குறை என்ன, அந்த ராசியினுடைய நிறைவான தன்மைகள் என்ன, குறைவான தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குறைவான தன்மைகளுக்கு நம்ம வந்து என்ன வழிபட்டா, எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா அந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணி இன்னும் வாழ்க்கையில நல்லா என்ஹான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பார்க்கலாம், தப்பு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு அப்படி தான் இருக்கா, உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசி அப்படின்றது ஒரு ஜலராசி, நீர் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இதெல்லாம் இருக்கு. இது வந்து ஒரு சரராசி. இது வந்து கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமான, ஏன்னா இப்போ இது வந்து ராசி சந்திரன்றதுனால நம்ம வேதங்களே சொல்லுவோம், சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகத்துல வந்து சந்திரன் மனோகாரகனா இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி வந்து உணர்ச்சி பூர்வமானவங்களா இருப்பாங்க, பாதுகாப்பை தேடக்கூடியவங்களா இருப்பாங்க, பாதுகாப்பான மனப்பான்மை இருக்கும். அது மீன் எப்படின்னா பொசசிவ்னஸ், பாதுகாப்பான மனப்பான்மை, பொசசிவ்னஸ், எல்லாம் தன்னது தன்னோடது அப்படின்ற ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அது மாதிரி வந்து இவங்க குடும்பத்தில் வந்து குடும்பத்தை ரொம்ப விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க, குடும்பத்தினர்களை ரொம்ப விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கு. இவங்களுக்கு நன்மையான குணங்கள் என்ன, பிரச்சனையான குணங்கள் என்னன்றதான் பார்க்க போறோம். குடும்பத்துல வந்து இருக்க குடும்பத்தில் வந்து எல்லாரையும் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருப்பாங்க. தியாகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள நல்ல குணங்கள். அதே மாதிரி வந்து ரொம்ப கருணை உள்ளவங்களா இருப்பாங்க. மற்றவங்க மேலே பரிவு காட்டுறவங்களா இருப்பாங்க. பிறருடைய கஷ்டங்களை கேட்டு அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. ச்சே பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்போ இன்னொருத்தவங்களை புரிஞ்சிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க மற்றவங்களுடைய உணர்வுகளை. அதே மாதிரி புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அப்போ வந்து நம்ம எதான பண்ணலாம்னு இரக்கம் ஏற்படும். இரக்கம், அந்த கருணை, அதெல்லாம் தாய்மைக்குள்ள ஒரு குணம். ஏன்னா சந்திரன் வந்து தாய்மையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ன்றதுனால அது மாதிரியான ஒரு எண்ணமும் இருக்கும். அவங்களுக்கு செய்யறது, கவலைப்படாத சொல்லாது, கண்ணீர் தொடச்சி விடுறது, அவங்களுக்கு ஏதான ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது, இது மாதிரி அவங்களுக்கு வந்து கருணையும் மற்றவங்க மேலே உள்ள பரிவும் இருக்கும். அது மாதிரி வந்து நல்லா வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை வார்த்தையா பேச முடியும். அது மாதிரி வந்து அவங்க உணர்வு பூர்வமாக இருப்பாங்க, மனசுல என்ன வார்த்தையா பேச முடியும். அதனாலதான் இந்த ராசியில உள்ளவங்க நிறைய பேர் கவிஞர்கள், கதை எழுதுறவங்க, பத்திரிகையாளர்கள், இதெல்லாம் வந்து எழுத்தாளர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த கடக ராசியில இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இயல்பாகவே மனசில் நினைக்கிறத வெளிக்காட்டக்கூடிய, எழுத்துல கொண்டு வரக்கூடிய, இல்லை வடிவத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மாதிரி வந்து இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். எதையும் மறக்க மாட்டாங்க. அன்னைக்கு நடந்தது, அன்னைக்கு இந்த கலர்ல இருந்தது அப்படின்னு மற்ற விஷயங்கள்ல ஞாபக சக்தி நல்லா அதிகமாக இருக்கும். அது மாதிரி கடந்த கால ஏற்பட்ட அனுபவங்களையும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அந்த வந்து ஞாபக சக்தி வந்து இவங்களுக்குள்ள பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி வந்து நம்மளை சுற்றி பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி வந்து பொசசிவ்னஸ், எல்லாத்தையும் எல்லாம் தன்னுது தான், இது என்னோடது, இது வேற யாருக்கும் இது பண்ண மாட்டேன் அப்படின்னா வந்து பொசசிவ்னஸ் எல்லாருக்கும் இருக்கும். பட் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி வந்து வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நிலத்தின் மேலே கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்கும். நிலத்தின் மேலே கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்கும். அது மாதிரி வந்து மற்றவங்க மேலே வெளிப்படையாக அவங்க நம்ம சினிமால தான் சொல்லுவாங்க, I love you, நான் உன் மேலே உன்னை மேலே ரொம்ப அன்பாக இருக்கேன், உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன்லாம் சினிமால தான் டைலாக்லாம் சொல்லுவாங்க. நேரடியாக அப்படி மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து சொல்லலாம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இவங்க வந்து நேரடியாக அன்பை வந்து வெளிக்காட்ட மாட்டாங்கன்னா கூட இவங்க அதே அளவுக்கு உனக்காக நான் எது வேணா செய்வேன்ற அளவுக்கு உள்ள வந்து அன்பாக இருப்பாங்க. உள்ள அந்த அளவுக்கு அன்பாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள பாசிட்டிவ் நம்ம அஸ்பெக்ட்ஸாக இருக்கு, நல்ல குணங்களாக இருக்கு. இவங்களுக்குள்ள குறைகள் அப்படின்னா இவங்களுடைய குறை என்னன்னா அதே தான், சின்ன விஷயத்துல கூட மனக்கவலை வந்து ஏதான ஒரு விஷயத்துக்காக 15 நாளைக்கு ஒரு தடவை அழுதுருவாங்க, 15 நாளைக்கு ஒரு தடவை வருத்தப்பட்டுருவாங்க. ஏதான ஒரு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு டல் ஆகிடுவாங்க. ஸோ அதனால வந்து அதிக உணர்ச்சி படுறதுனால இவங்களை மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுடைய ரியாக்ஷன், இவங்க பண்ணுறது, இதை வந்து மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதையும் வந்து இவங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு நெகட்டிவான அஸ்பெக்ட்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மாதிரி வந்து டக்கு டக்குன்னு மனசு வந்து மாறும். இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து டல்லாக இருக்கும். இது இன்னைக்கு செய்யலான்னு உற்சாகமாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னைக்கு உற்சாகமாக சொல்லுவோம், நாளைக்கு அங்கே போயிடும் போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு நல்ல உற்சாகம், நாளைக்கு அவங்க கூப்பிடும்போது மனசுல அந்த உற்சாகம் இருக்காது. இல்லை நான் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது மாதிரி அடிக்கடி மனசு வந்து மாறக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தன்மை அது வந்து உங்களுக்குள்ள நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை குழம்பிடுவாங்க. இது எப்படி நல்லதாக வருமா, சரியாக வருமா, சரியாக வராதா அப்படின்னு குழம்பிடுவாங்க. அதனால அந்த முடிவு எடுக்கிறதுல தாமதம் பண்ணும் பொழுது அது கையை விட்டு போயிடும், அதுக்குள்ள நம்ம முடிவு எடுக்கிறதுக்குள்ள. ஸோ அதனால முடிவு எடுக்கிறதுல வந்து தாமதப்படுத்துவாங்க. மனோகாரகன் சந்திரனால அதுல ஏற்படக்கூடிய குழப்பத்தினால இதெல்லாம் உங்களுக்கு உள்ள நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். யார் மேலன்னு அன்பு வச்சு அது காரணமாகவே துன்பப்படுவாங்க. அந்த ஒருத்தர் மேலேயே எல்லா அன்பையும் வச்சு அவங்க வந்து அப்படி பண்ணுவாங்க, அப்படி அவங்கள்ட்ட அப்போ அன்பு அதிகமாக வைக்கும்போது எதிர்பார்ப்பு அதிகமாகிடும். அப்போ வந்து அது நம்ம கிடைக்காட்டினா நமக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும் இல்லையா? இது மாதிரி வந்து அவங்க அதீதமான அன்பை வந்து காட்டுறதுனால அதுவே வந்து உங்களுக்கு நெகட்டிவாகவும் அமைஞ்சிருது. அதனால உங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த மனசு கஷ்டப்படுறதுனால உடல்நிலைகள் பாதிக்கப்படும். அதனால உடம்பு சரியில்லாமல் வர்றது, மனசை வந்து இவங்க ஒரே லெவலில் வச்சுக்க மாட்டாங்க. நல்ல ஆசிலேஷன் இருக்கும், நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப இறங்கி, திரும்ப நல்லா இருக்கும், திரும்ப இறங்கி, இது மாதிரி வந்து ஆசிலேஷன் இருக்கும். இது வந்து இவங்களுக்கு உடல்நிலையிலையும் கோளாறுகளை ஏற்படுத்தும். அது மாதிரி வந்து ஏதானும் ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா உடனே மனசு சோர்ந்து போயிடுவாங்க, மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியா அதுவும் ஏன்னா மனோகாரகன் தானே, திரும்ப எகைன் வந்து அது வந்து இந்த ராசிக்கு அதிபதி வேற நீர், அதனால சென்சிட்டிவாக இருப்பாங்க. அதனால தோல்வி வந்தாலும் டக்குன்னு உடனே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பழைய விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதும் ஒரு சில சமயங்கள் நன்மை தான், ஒரு சில சமயங்கள் வந்து அதுவே உங்களுக்கு எகென்ஸ்டாக போயிடும். சில விஷயங்களை மறந்துடுறது தான் நல்லது. மன்னிப்போம் மறப்போம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க மறந்துடுறது நல்லது. என்றைக்கும் நடந்த விஷயங்களை எடுத்து இன்னைக்கு பேசும்போது அது வந்து பிரச்சனை ஆகிடும். ஸோ அது மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து மறக்காமல் இருக்கிறதும் இவங்களுக்கு வந்து அதுவே நெகட்டிவாகவும் மாறுது. ஸோ இவங்களுக்கு வந்து நல்ல இணக்கமாக உள்ள ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசி, மீனம் ராசி எல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல இணக்கமான ராசிகளாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பழகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ராசிகள், கடினமாக இருக்கக்கூடிய ராசிகள்னா மேஷ ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இவங்களோட பழகும்போது இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அவங்களோட சேர்ந்து போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த கூடவோ குறைச்சோ இருக்கலாம். இப்போ வந்து இவங்க என்ன பண்ணலாம், இவங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தா சந்திரனை வந்து இவங்க பலப்படுத்தணும். சந்திரனுக்கு வந்து அதிதேவதை அம்மன் தான். ஸோ அம்மனை வந்து இவங்க வழிபடுறது. சந்திரன் நவகிரகத்தில் சந்திரனுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி வெள்ளை பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது. அது மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை 4 பேருக்கு பால் வாங்கி கொடுக்கறது, இல்லை கோயிலுக்கு பால் வாங்கி கொடுக்கறது, தானம் பால் பொருட்களை தானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல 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 ஒரு பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, தூக்கத்தை அவங்க சரி பண்ணிக்கணும். அது மாதிரி நல்ல நேரத்துக்கு தூங்கணும், நல்லா சாப்பிடணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிறது. இதெல்லாம் இவங்களுக்கு இந்த சந்திரனுக்குள்ள பரிகாரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து குறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிட்டே வரும். இது வந்து ஓவர் நைட்டில் பண்ண முடியாது இல்லையா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழக்கப்படுத்தணும். அப்போ இந்த மாதிரி வேண்டிக்கும் பொழுது அந்த குறைகள் எல்லாம் சரியாகி உங்கள் வாழ்க்கையில் போராடுறதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக இந்த மாதிரி உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு அது மாதிரி வந்து இவங்க அப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் சந்திரனை வேணுனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாத்தையும் மீறி நீங்கள் நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு வந்து எல்லா குறைகளையும் நிவர்த்தி பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும் தான் என்னுடைய விருப்பமும். அதனால் நம்ம ஜோதிட ரீதியில் நம்ம எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கோம், வாழ்க்கையில் நன்றாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.